SIR போராட்டத்திற்காக வைக்கப்பட்ட தலைவர் விஜயின் பேனர் முன் புகைப்படம் எடுக்க ஆர்வம் காட்டிய காவலர்கள், வைரலாகும் வீடியோ. வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்திற்கு எதிராக தமிழ்நாடு முழுவதும் தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நேற்றைய தினம் நடைபெற்றது. தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் இப்போராட்டத்தில் கலந்து கொண்டனர். திருவண்ணாமலை மாவட்டத்திலும் SIRக்கு எதிராக தமிழக வெற்றி கழகம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டமானது நடைபெற்றது. ஆர்ப்பாட்டம் நடைபெற்ற இடத்தில் தலைவர் விஜயின் புகைப்படத்தோடு தமிழக மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த குளறுபடிகளை எதிர்த்து கண்டன ஆர்ப்பாட்டம் என எழுதப்பட்ட மிகப்பெரிய பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் ஆர்ப்பாட்டத்திற்கு பாதுகாப்பு கொடுக்க வந்த காவலர்கள் விஜய் பட பேனருடன் புகைப்படம் எடுக்க ஆர்வம் காட்டிய வீடியோ வெளியாகி சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது. காவலர்கள் தலைவர் விஜயின் புகைப்படத்துடன் தனியாக செல்ஃபி எடுத்தும் குழுவாக புகைப்படம் எடுத்தும் மகிழ்ந்தனர். இந்த வீடியோவை தற்போது பலரும் ஷேர் செய்து வருகின்றனர்.